அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டைரக்டர் இருக்கார் இல்லையா, Praveen sir, அவர் வந்து எஸ்எஸ் மியூசிக்கில் ஆடியன்ஸ் வந்து நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. அவர் வந்து அழகாக வந்து பதில் சொன்னார். அதில் ஒரு லேடி வந்து அழகாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க லாஸ்ட் டைமும் வந்திருந்தாங்க, இப்போயும் வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்க வந்து நான் எப்போவுமே நிவின் ஃபேனு தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாரை பற்றி ஒரு ஆள் விடாமல் இப்போ கரெக்டாக பேசினாங்க. ஆனால் அப்பப்போ என்ன சொன்னாங்க, Vika fans Vika fans அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் அதை அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. Vika ஃபேன்ஸு விகாவை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத, ஆனால் ஹேட்ரஸாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஆனால் அவங்க வந்து எப்போ அந்த வா ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தைக்கும் Vika ஃபேன்ஸு Vika ஃபேன்ஸுன்னு சொன்னது எனக்கு அப்பப்போ அவங்க பேசும்போது என்னடா இப்படி சொல்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அதை ஏன் நம்ம ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க முடியாது. அவங்களோட மைண்டில் அந்த மாதிரி போகுது அப்படிங்கிறத நான் வந்து இது பண்ணேன். ஆனால் எல்லாரை பற்றியும் பேசுனாங்க அவங்க எல்லாருமே. இப்போ குட்டி பாப்பா இருக்காங்களே நர்மதா, அவங்கள்லேருந்து எல்லாருமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணி பேசுனாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா Praveen சார்கிட்ட வந்து, டைரக்டர் சார்கிட்ட வந்து அவங்க வந்து கேள்வி கேட்டாங்க. நீங்கள் ஏன் நிவினுக்கு வந்து சீனே வைக்க மாட்டீங்க, நிவினோட ஃபேனுன்றதுனால நிவினுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க கேட்டாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில். நிவினுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்க, நிவினுக்கு வந்து ஏன் சீன்ஸ் கொடுக்க மாட்டேங்க, நிவினை வந்து ஏன் தள்ளி வச்சுருக்கீங்க, இந்த வீட்டிலே வைக்கலாம்ல ம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கு சார்ந்து நிறைய அவங்க வந்து பேசினாங்க. அப்போ டைரக்டர் சார் சொன்னாங்க, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நான் வந்து அவருக்கு நிறைய சீன்ஸ் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கதையை நீ நீங்கள் வேறு மாதிரி கொண்டு போயிருக்கலாம், கதையை நீங்கள் ஏன் ஏன் ஒன்று இவங்களை ஒன்று சேர்க்காமையே பிரிச்சே வச்சுருக்கீங்க, பிரிக்கிறதுலையே வேலையாக இருக்கீங்க, ஒன்றும் சேர்க்க மாட்டேங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கரெக்டாக சூப்பராக சொன்னாருங்க நம்மளோட டைரக்டர் சார். கதை நம்ம பிரித்து வைக்கலை, ஒன்றா சேர்த்துட்டோம் அப்படின்னா சீரியல் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அதுக்கு வேண்டி தான் நம்ம அந்த கதையை கொண்டு போகணும் இல்லையா, அதனால நம்ம வந்து இந்த மாதிரி இடையில இடையில சீன்ஸ்லாம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சூப்பராக சொன்னார் நம்மளோட டைரக்டர் சார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அழகாக வந்து பேசினார், நம்மளோட கேட்குற கேள்விக்கு சூப்பராக பேசினார். அந்த தனியாக இன்னொருத்தவங்களோட இன்டர்வியூ பண்ணார் இல்லையா, அதுவுமே நல்லா இருந்தது. அவர் வந்து என்ன சொல்லியிருந்தீங்க, என் ஒய்ஃப் படத்தில் படம் பண்ணுவீங்களா, வெள்ளித்திரையில் போய் நீங்கள் படம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் எனக்கு அந்த அதில் இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது, ஆனால் வந்து என்னோடய ஒய்ஃபுக்காக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார். அது நிஜமாவே என்னோட மனசு தொட்டுச்சுங்க. எனக்கு ஆல்ரெடி பிரவீ Praveen sir, அதாவது பிரவீன் பண்ணன் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சீரியல் ஒரு சீரியல் கூட மிஸ் பண்ணாமல் பார்ப்பேன். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அவர் நம்ம பார்த்ததில்ல, அவர் பின்னாடி தான் இருந்து ஒர்க் பண்ணுறாரு, ஆர்டிஸ்ட்டை முன்னாடி கொண்டு வந்து அவங்கள தான் ஃபேமஸ் பண்ணி விட்றாரு, அவங்களுக்கு தான் பேர் வாங்கி தராரு அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இன்டர்வியூவில் வந்து அவர் பேசுகிற விஷயங்கள் சும்மா அப்படியே ஹார்ட்டை டச் பண்ணுது அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு சூப்பராக பேசுகிறாரு. அப்போ அப்படி நம்ம அவருக்கு வந்து ஃபேன் ஆயிரும் அப்படிங்கிறதான். ஆனால் அவர் நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலனாலும் நம்ம அவரோட ஃபேன்ஸ் ஃபேனை தான் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து அவரை பிடிக்கும். ஆனால் விக்கா ஃபேன்ஸ் விக்கா ஃபேன்ஸ் சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஆடியன்ஸாக வந்தவங்க ஒருத்தவங்க வந்து பேசிகிட்டே இருந்தாங்களே, அது ஏன் இப்படி பேசுனாங்க அப்படிங்கிறது எனக்கு பெரிய ஒரு கேள்வியாகவே இருந்தது. அது வந்து என்ன அவங்களோட இது அப்படின்னு தான் நான் எடுத்துப்பேன். ஆனால் அவங்கள மாதிரியே நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. இன்னொருத்தவங்க சூப்பராக கேள்வி கேட்டாங்க, அவங்களோட மனசில் இருந்ததை அழகாக வந்து கேள்வி கேட்டாங்க. அதுக்கு இவர் வந்து சூப்பராக நம்ம Praveen sir வந்து சூப்பராக வந்து பயங்கரமாக வந்து அழகாக பதில் சொன்னார். எனக்கு அதுதான் பிடிச்சிருந்ததே அவர்கிட்ட. கேட்குற கேள்விக்கு வந்து நிதானமாக வந்து டக்குன்னு அழகாக வந்து பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறது. ஆனால் வந்தால் பேசுகிறவங்க எல்லாருமே வந்துட்டு தாத்தாவிலேருந்து பாட்டியிலேருந்து, தாத்தாவுக்கு வந்து இந்த இன்டர்வியூ போன டைமில் வந்து கொஞ்சம் சீன்ஸ் நிறைய இருந்தது இல்லையா, அதனால் வந்து அவரை பற்றி நிறைய பேசினாங்க. அவர் அவருக்குமே சந்தோஷமாயிடுச்சு. இண்டஸ்ட்ரியில் நம்ம இவ்வளோ நாள் இருக்கோம், ஆனால் இந்த சீரியலுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த விகா ஃபேன்ஸ் மூலியமாக எனக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சந்தோஷப்பட்டார். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இந்த இதில் நடந்திருக்கு மகாநதியில் அப்படிங்கிறதான். விஜய் காவேரி அவங்களோட விகா ஃபேன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாட்டி கூட, பாட்டி கேரக்டர் கூட அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. அதாவது நம்மளோட குமரன் கங்கா இருக்காங்க இல்லையா, கமருதீன், அவங்களும் செம்மையாக பண்ணுறாங்க. கமருதீனில் இப்போ கொஞ்சம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு இல்லையா. அவர் இன்னசென்ட்டாக நடிக்கிறதே பெரிய அது பெரிய விஷயங்க. அவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சி அதாவது சீரியல் ஃபுல்லாக நமக்கு தெரிஞ்சு இதுவரை கொஞ்சம் இன்னசென்ட்டாக தான் அவருக்கு கேரக்டரே அந்த மாதிரி இருந்திருக்கு. இனிமேல் எப்படி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தெரில. ஏன் அப்படின்னா இந்த இனிமேல் கொஞ்சம் வேறு மாதிரி அவரை காட்டுறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறதான். நிவினோட கேரக்டர் வந்து அப்போ இருந்து இப்போ வர ஹெல்பிங் மைண்டு அந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. அந்த அவரோட கேரக்டர் மாறவே இல்லை, ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. அதெல்லாம் வந்து அவங்க பார்த்து ஆடியன்ஸ் வந்து வந்தவங்க வந்து அவ்வளோ அழகாக வந்து எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி சொன்னது. அவர் வந்து நம்ம டைரக்டர் சார் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டார். பரவாயில்ல, நீங்கள் இவ்வளோ விஷயம் நோட் பண்ணி இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க, அது கேட்கும்போது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா வந்துட்டு இன்னி நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் எடுத்துக்கிட்டு அதை வந்து முய பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நாங்கள் கதை எந்த மாதிரி எழுதி வச்சுருக்கோமோ அது அது அதையும் வச்சு நீங்கள் சொல்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் வந்து அட்டாச் பண்ணி நாங்கள் வந்து பண்ணுறோம். அப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து விரும்புகிறீங்க அப்படின்னா நாங்கள் பண்ணுறோம். ஆனால் கதையை நம்ம உடனே முடிக்கிறதுனா அது வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து முடிக்காத கதை கொஞ்ச நாளைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் மசாலாக்கள் ம சாம்பார் வடையெல்லாம் போடுவோம். அதனால் நீங்களாம் அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே, சொல்லுங்கள்.